ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. sri kuberan TV YouTube நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, வருகின்ற சித்திரை 1ஆம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அதிலிருந்து அப்படியே ஒரு 15 நாட்கள் 16 நாட்கள் தள்ளி மே 1ஆம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார். அதுவும் ஒரு வருட பலன் தான், 12 மாதத்திற்கான பலன். இதுவும் 12 மாதத்திற்கான பலன் தான். ஒரு 15 நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது. இந்த வருட பலனுக்குள் அந்த குரு பெயர்ச்சியும் அடங்கிவிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கப் போகின்றது, எங்கெல்லாம் சிறப்புகள், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும், பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த 12 மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோங்க. அந்த வகையில் இந்த 12 மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார். மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த 12 மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள். அதனை அடுத்ததாக குரு பகவான் ரிஷப ராசிதனில் 12 மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார். இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம், வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கிடுங்க. ஜென்ம ராசியில் சனி, ஜென்மத்திற்கு 2, 8ஆம், அதாவது உங்களுடைய ராசிக்கு 2, 8ஆம் இடத்துல ராகு மற்றும் கேது, இந்த மாதிரியான ஒரு கிரக அமைவு. அதனை அடுத்ததாக 3ஆம் இடத்திலே இருந்து 4ஆம் இடத்திற்கு, அதுவும் பகை வீட்டுக்கு தனாதிபதி போகிறார். இது ஒரு வகையில் சின்ன சின்ன பார்வை அடிப்படையில் நன்மைகளை செய்யும். மற்றபடி இந்த ஆண்டு வெளிப்படையாக சொன்னோம்னா பெரும்பான்மையான இடங்களில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும், நிதானித்து போகணும், கவனமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பலன் சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ கூடுமான வரையிலும் எதிலும் சற்று நிதானித்து செயல்படுவது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? முதல் அமைப்பு எங்கெல்லாம் நன்மை அதை பார்த்துருவோம். வேலை கிடைக்கும் நண்பர்களே, இந்த கஷ்டத்துலேயும் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு வேலை கிடைக்கும். சரிங்களா? நான் படித்தது இது, எனக்கு இந்த மாதிரி வேலை கொடுத்தா தான் செய்வேன் அப்படின்னா வேலைக்காகாது. ஓஹோ, குடும்பத்தை ஓட்டுறதுக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும், ஒரு வருமானம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வருமானத்தை வழங்கக்கூடிய நல்ல காலகட்டம், வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் விஷயம். இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு பெரிய நகர்வில்லைனாலும் வண்டியை ஓட வைக்கும். குறிப்பாக தொழில் ஓடாத வண்டியை கூட தட்டி தொழில் சூப்பராக ஓஹோன்னு போகும், நல்ல வருமானத்தை குவிக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. அப்படியே மூடுற அளவுக்கு இருக்கிற தொழில் கூட வண்டி நகர வச்சு இந்த ஒரு வருஷம் தள்ளிடலாம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் தொழில் நகர்வு இருக்கும். மாதத்துக்கு கிடச்சிக்கிட்டு இருந்த ஒரு 2 வாடிக்கையாளர்கள் இப்போ ஒரு 10 நாளைக்கு 2 வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. அந்த மாதிரி அது ஒரு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அதில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் ஓரளவுக்கு பண வருமான ஓட்டமும் கையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமையும். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. வெளிநாடு முயற்சிகள் ஓரளவு கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் வெளிநாடு முயற்சிகளை தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். அதே போல் இந்த சொத்து வாங்கிறது, வீடு வாங்கிறது, இதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம், வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது. ஆக அதையெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். கல்வியிலும் ஓரளவுக்கு வண்டி நகர்ந்துரும். சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் வேறு என்ன ஒரு சிறப்பான அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர் திடீர்னு எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். திடீர் திடீர்னு எதிர்பாராத சில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? ஆனால் அதுக்கு நீங்கள் போய் இந்த லாட்ரி சீட்டு வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு உட்காந்து, அதுவாக அதிர்ஷ்டம் வரும். எப்படி வேணாலும் வரலாம். திடீர்னு ஒரு நன்மை நடக்கலாம், திடீர்னு ஒரு பணவரவு கிடைக்கலாம், திடீர்னு ஒரு உதவி கிடைக்கலாம். எது கிடைச்சாலும் நமக்கு நன்மை தான். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. ஸோ திருமணம், புத்திரபாகியம், இது ரெண்டும் கோச்சாரம் என்றைக்குமே தடை செய்யாது. சரிங்களா? ஆக புத்திரபாகியமும் திருமணமும் இனிதே கிடைக்கும். கோச்சாரத்துக்கு அதை தடை செய்கின்ற பலம் கிடையாது. அந்த விதத்தில் இந்த ரெண்டு பாக்கியமும் நன்றாகவே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அடிக்கடி லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் போயிட்டு வர்றதுக்கு தொழில் நிமித்தமாக இந்த காலகட்டத்தில் நல்ல மேன்மையான காலகட்டம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இந்த இல்லீகலான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சட்டத்திற்கு புறம்பான தொழில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஏமாத்துறவங்க, சாராயம் விற்கிறவங்க, இந்த மாதிரி கொஞ்சம் வெளியில் சொல்ல முடியாத மாதிரியான தவறான தொழில்கள் செய்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வருமான ஓட்டம் அதிகரிக்கும். ஆனால் பிறருக்கு அது அந்த அளவுக்கு கிடையாது. சரிங்களா? இதுதாங்க நன்மை. இந்த இடங்கள்ல தான் கொஞ்சம் நன்மை. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அதுக்கு முன்பு நான் சொல்லிடுறேன். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்திலும் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் தொந்தரவுகள் வரும். ஆக உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகளுக்குள்ளாவீங்க. உணவு கட்டுப்பாடு தேவை. பொருளாதார ரீதியாக ஒரு குறிப்பிட்ட வருமானம் தான் கிடைக்குமே தவிர பெரிதாக உயர்ற அமைப்பு இல்லை. அப்போ அகலக்கால் வச்சிங்க தொழிலன்னா கடனில் சிக்கிருவீங்க. ஸோ கடன் அமைப்புகள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. இருக்கிற இடம் தெரியாமல் விரலுக்கேற்ற வீக்கத்தோடு அப்படியே அழகாக குடும்பத்தை நகர்த்திக்கிட்டு தொழில் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு நகர்றது நல்லது. பெரும் முதலீடுகளை போடுவதை தவிர்ப்பது நல்ல மேன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். இது ரெண்டாவது விஷயம்.
மூன்றாவது, பொருளாதார ரீதியாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கடன் சுமை அதிகரிக்கும்னு சொன்னோங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, கடன் வாங்கி ஃபங்க்ஷன். ஆக இந்த மாதிரியான ஆடம்பரங்களை நீங்கள் இந்த ஆண்டு குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லைன்னா அந்த கடனை அது பெருங்கடனாக மாற்றி விட்டு போயிடும். அப்போ அதில் சிக்கிக்கிட்டு வெளில வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, ஆடம்பரங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது மேன்மையை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வண்டி ஓடும், அது ஓடுறதுக்கான முதலீடை மட்டும்தான் போடணுமே தவிர பெருத்த முதலீடுகளை உள்ளே போடுறது, கடன் வாங்கி முதலீடு போடுறது கூடாது. மூன்றாவது, உறவுகளுக்கு இடையில பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி பிரச்சனைகள் வரும். எந்த உறவும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய உறவு சிக்கல்கள் ஏற்பட்டு உறவுகளை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை. குறிப்பாக கணவன் மனைவி உறவு, உற்றார் உறவினர்கள் எல்லாரோடவுமே ஒரு சரியில்லாத புரிதல் இல்லாத வாழ்க்கை. ஆக அதையும் நீங்கள் பார்த்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த தவறான விஷயங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. ஏன்னா சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள்லாம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்துருந்துங்க. தேவையில்லாத பெயர்கேடுகள், பின்னடைவான சூழல்கள், இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ நான் நெகட்டிவை இழுத்து இழுத்து சொல்லி உங்களுடைய மனநிலையை நான் உறுதி இழக்க செய்ய விருப்பம் இல்லை. ஆக தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, இந்த மாதிரியான அமைப்புகள் அனைத்திலும் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத மட்டுமே நான் முதன்மையாக சொல்லி ஏன்னா இந்த காலகட்டத்தில் எதுலேயுமே சொல்கிற அளவுக்கு பெரிதாக ஏற்றத்திற்கான அமைப்புகள்னு வலுவாக இல்லை. சரிங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக அனைத்து அமைப்புகளிலும் உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை நிதானமாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சொல்கிற அளவுக்கு பெரிதாக பரிகாரம் பண்ணியெல்லாம் ஜென்ம சனி 2 8 இருக்கிற ராகு கேதுக்களை நம்ம ஒன்றும் அப்படி கட்டுப்படுத்திட முடியாது. பெருசாக எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் பற்றற்று இருந்துக்கிறது தலை சிறந்த பரிகாரம். ஏன்னா எல்லாவற்றிலும் அடி வாங்குவீங்கன்னு சொல்கிறேன். ஒவ்வொன்றுத்துக்கு போய் நம்ம ஒவ்வொரு பரிகாரம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்புறம் கோவிலில் தான் நம்ம குடியேறி இருக்கணும். சரிங்களா? அந்த விதத்தை விட்டுட்டு அகலக்கால் வைக்காதீங்க, நிதானமாக இருங்க. வளரலனாலும் பரவாயில்ல, இருக்கிற இடத்த இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனிச்சு இருந்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். நிதானமாக இருங்கள், நன்மையுண்டு. எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு நன்மை புரியும். நரசிம்ம பெருமானையோ அல்லது பைரவ பெருமானையோ இறுக பிடிச்சிக்கிடுங்க. இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் அவங்கள இறுக பிடிச்சிக்கலாம். உங்கள் மனம் அங்கே சரண்டர் ஆகணும், அதுதான் முக்கியம். சரிங்களா? அதை செஞ்சீங்கன்னா போதுமானது. எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு நன்மையை அருளட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். உங்கள் சுயஜாதகம் வலுத்தா இந்த தீமை குறையும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.